வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். நாம் தினந்தோறும் மார்கழி துவங்கியதிலிருந்து தினம் ஒரு பாசுரத்தை இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பனிரெண்டாம் நாள் பனிரெண்டாவது பாசுரமானது கனைத்திலங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர. கனைத்திலங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீடனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற. பனித்தலை வீடனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்திரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தின் விளக்கமானது, கனைத்திலங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி இளங்கன்றினை ஈன்றெடுத்த தாய் எருமையானது மே மே என்ற தன் கன்றினை பால் பருக அழைக்கும். கன்றின் மீது இரக்கம் கொண்ட எருமையோ கன்றிற்கு பால் தருவதாக நினைத்து தனது முளைக்காம்புகளின் வழியே கெட்டியான பாலை சிந்தும். அப்படி சிந்தும் பாலானது வீட்டினையே சேராக்கிடும். அத்தகைய மிதமிஞ்சிய பால் வளத்தால் செல்வ சீமானாக உள்ளவரின் தங்கையே, நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீடனின் வாசற்கடை பற்றி. மார்கழி மாச கடுங்குளிரில் பனியானது நம் தலை மீது விழ நாங்கள் உனது வாசற்கடையில் நின்று கொண்டு உன்னை அழைத்து கொண்டிருக்கின்றோம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்திரவாய். கோபம் கொண்ட ராமன் தென்னிலங்கையை ஆண்ட மன்னனான ராவணனை கொன்றவன். அதே சமயத்தில் நற்குணங்களையெல்லாம் தான் கொண்டு மனதுக்கு இனியவராகவும் திகழ்ந்தார். அந்த ராமனின் புகழினை நாம் பாடுவோம், நீ எழுந்து வா. தூங்கினது போதும், இனியாவது தாமதிக்காது எழுந்து வா. இது என்ன இப்பேற்பட்ட தூக்கத்தில் நீ ஆட்பட்டு கிடக்கிறாய்? இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். இப்பேற்பட்ட தூக்கத்தில் நீ ஆட்பட்டு கிடக்கிற, இது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க உன்னை கேலி பேசுவாங்க இல்லையா? அதனால் நீ அவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு வா, நாம் எம்பெருமானை பாடுவோம் அவரின் புகழினை என்று ஆண்டாள் நாச்சியார் தனது திருப்பாவை பனிரெண்டாம் பாசுரத்தில் அழகு தமிழில் அழகாக நமக்கு பாடி அருளியுள்ளார். மீண்டும் ஒருமுறை நாம் பாசுரத்தை கவனிக்கலாம். கனைத்திலங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைவடியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீடனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனதுக்கு இனி யானை பாடவும் நீ வாய்திரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதன்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோ ரெம்பாவாய். இத்தகைய அழகான பாசுரத்தினை நாம் இந்த மார்கழி மாதத்திலே கண் கேட்டு எம்பெருமானின் நினைவோடு அவரின் நினைவாகவே வாழ்ந்திடவே இம்மாதமானது அமைந்திருக்கிறது என்று கூறி நாளை வேறொரு பாசுரத்தை நாம் காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன்.